தினேஷ் அன்பு தம்பி தினேஷ் அவர்கள் இன்று பிறந்த நாள். அதனால உங்க முன்னாடி எல்லா பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பெரியவங்களுடைய ஒரு சின்ன ஒரு 2 நிமிஷம் ஒத்துழைப்பாலும் இங்க நான் அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோம். பெரியவங்க எல்லாரும் வாழ்த்தணும், மென்மேலும் வளரணும். முதல் முதல்ல ஏன்னா இப்பதான் அறிமுகம் இந்த கலை தொழிலுக்கு. இந்த கலை தொழில மேன்மேலும் பெரிய ஆளாகி நல்ல பேர் வாங்கி பேரும் புகழோடு வரணும் அப்படின்னு நம்ம கோவிஞ்சிப்பட்டி மக்கள் எல்லாரும் வாழ்த்தணும். அதனால ஒரு 2 நிமிஷம் அந்த பிள்ளைக்கு கேக் வெட்டி எல்லாரும் கொண்டாடிடுவோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. சாக்லேட்லாம் உண்டு. அதை தூக்கி சாக்லேட் தருவோம், அதான் கவலைப்படாதீங்க.
பின்னாடி பின்னாடி
ஏனென்றால் உனக்கு பிறந்த நாள்
ஏத்துரு ஏத்துரு.
இன்று போல் இன்றும் நோய் நொடி பிணி இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளோடும் நீண்ட ஆயுளோடும் நீண்ட செல்வத்தோடும் நீண்டோடி நீண்டோடி வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வாழ்த்தி வணங்குகிறோம்.
அப்படியே எல்லாரும் கொடுங்கய்யா, கேட்க விட்டு விடுங்க எல்லாரும். ஏ ஏ அதெல்லாம் கேட்க வச்சுட்டாம அந்த இது அடிச்சு விட்டு ஊட்டிட்டேன். ஆ ஊட்டியா தம்பி கருப்பு.
ஏ ஆனந்த் வா, அந்த பிள்ளை
வாணே ராமரண்ணே வாணே, ஏன் பின்னாடி நிற்கிறோம்? வாங்க ஊட்டுங்க, எடுத்து ஊட்டுங்க. டான்ஸு கூப்பிடு எல்லாத்தையும் கூப்பிடுங்க. சாக்லேட் சாக்லேட் எடுத்து கொடுங்க.
இந்த பாடிடுவோம். முக்கியமானவங்க யாராவது இருந்தா வாங்க. நிர்வாகத்தில் உள்ளவங்க யாரும் இல்லையா? கவுன்சில் நிர்வாகம் வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. அந்த சாக்லேட் வாங்க. நீண்ட ஆயுளோடும் நீண்ட நிறைந்த செல்வத்தோடும் வாழணும் அப்படின்னு எல்லாரும் மனசார வாழ்த்தி ஒரு கைத்தட்டி கொடுங்க.
நன்றி நன்றி. ஏன்னா
கேக் வெட்டி விடுங்க.
இவ்வளோ நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும். சரி, ஒரு பிள்ளையுடைய பிறந்த நாள் நம்ம ஊர்ல கொண்டாடுறாங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க வீட்டு பிள்ளை மாதிரி எல்லாரும் மனசார வாழ்த்துங்க. நாங்க மிட்டாய் இருக்கு, எல்லாரும் வாங்கிக்கோங்க. அதனால.